أمن الحمد لله رب العالمين اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اكفنا بحلالك وعن حرامك واغننا بفضلك من سواك ரஹ்மானே நாங்கள் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் ரஹ்மானே நாங்கள் எவ்வளவோ பாவங்களிலே மூழ்கி தவிக்கின்றோம் யா எங்களுடைய பாவங்களையெல்லாம் மணி யா அல்லா நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமனும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் யா தரள் பரிவாயாக் ரஹ்மானே நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய பலகீனமான அடியார்கள் ரஹ்மானே நீயோ மகாபெரும் கிருபியுள்ளவன் யாழ்லா எங்களுடைய பாவங்களை எல்லாம் மனிதரில் புரிவாயாக யாழ்லா யாழ்லாய் ரஹ்மானே நாங்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் எங்களுடைய பாவங்களை காட்டிலும் உன்னுடைய கிருபை உன்னுடைய ரஹ்மத்து மேலானது யாழ்லா யாழ்லா ரஹ்மானே உன்னுடைய ரஹ்மத்தை நாங்கள் முன்வைத்து கேட்கின்றோம் யாழ்லா உன்னுடைய கருணையை முன்வைத்து கேட்கின்றோம் யாழ்லா எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மனிதரில் புரிவாயாக யாழ்லா யாழ்லாய் ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை

உன்னுடைய பாதையிலே எங்களை அர்ப்பணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை திருவாய் ஆகையா அல்லா நாங்கள் விரும்பியும் விரும்பாமலும் ரஹ்மானே நாங்கள் விரும்பினாலும் நாங்கள் விரும்பாவிட்டாலும் நாங்கள் மரணிக்கும் வரை உன்னுடைய பாதையில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தீன் அல்லாஹ்மத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக ரஹ்மானே வீடுகளில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் பெற்றோர்கள் அனைவர்களுடைய அவர் அனைவர்களையும் நீண்ட காலம் ஆளை செய்வாயாக அல்லா பெற்றோர்கள் பெரியோர்கள் எல்லாவற்றையும் நீண்ட காலம் ஆள செஞ்சு அதையும்த்தில கழிக்க கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ அல்லா பெருமானார் செல்லுவலி செல்லம் அவர்களுடைய ஹதீசுகளையும் முழுமையாக கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லஹா அல்லாஹ் குர் ஆளுடைய இன்மை முழுமையாக கற்க கூடிய கம்மிலான ஆலிமமாக ஆக்கியதில் புரிவாயாகையா அல்லஹ்

இருக்கும் பொழுது ரப்பி அல்லா என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா அல்லா யா ரஹ்மானே அவர்கள் கேட்கக்கூடிய ஏனைய கேள்விகளுக்கு எல்லாம் எந்த திடுக்கமும் இல்லாமல் பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா அல்லா எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் ஏற்கனவே கபருக்குள் செல்லிவிட்டார்கள் யா அல்லா அவருடைய கபூர்களை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக அல்லா பெருமானார் செல்லல்லா ஒலே வசலம் அவர்களுடைய உம்மத்தியா அல்லா யா அல்லா யா அல்லா பெருமானார் செல்லல்லா ஒலே வசல்லம் அவர்களுக்காக அவர்களின் முகத்திற்காக மூதாதையர்களுடைய கபர்களையும் நாங்களும் கபலுக்குள் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் எங்களுடைய கபர்களையும் ஆக்கிவிடுவாயாக நாங்கள் கண்ணு கெட்டும் தூரம் வரையிலும் ஆக்கி விடுவாயாக சொர்க்க காற்று வீசக்கூடிய சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக ரஹ்மானே மகிழ்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எங்களையும் உன்னுடைய குர்ஆனை சுமக்கின்ற கூட்டத்திலே ஆக்கி விடுவாயாக

முகத்தை பார்க்காதே யா நாங்க நாங்கெல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையினால கேட்கின்றோம் யா அல்லாஹ் எங்களுடைய தலைவர் முஹம்மது அவர்களுடைய கேட்கின்றோம் யா அல்லாஹ் உன்னுடைய கீழ தருவாயாக யா அல்லாஹ் உன்னுடைய நிலையை யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய எரஸுகை எங்களுடைய எங்களுடைய தடை செய்து விடாதே யா அல்லாஹ் யா ரஹ்மானே

கேவலமான விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லா யா அல்லா அவர்கள் தலை குளிர்ந்து நிற்க கூடாதயா அல்லா எங்களை கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக உம்மத்து நாங்கள் அவர்கள் சொல்லி பெருமை கொடுக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அவர்களுடைய சந்தோஷத்திற்கு நாங்கள் காரணமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா யா அல்லா அவர்களுடைய சந்தோஷத்தை பெற்று அவர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா ல்லா

قبل سيد البرواية يا الله ربنا تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا عادنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آل سيدنا محمد المبارك وسلم عليهم والحمد لله رب العالمين